பல்கலைக்கழகத்திலிருந்து தேசிய மக்கள் சக்தியின் தலையீடுகள் இருக்கின்றது. அதாவது இந்த அந்தரியாக இருக்கலாம், போராட்டங்களாக இருக்கலாம், இதன் பின்னணியில் தேசிய மக்கள் சக்தி இருந்திருக்கின்றது.
அதாவது அந்த காலத்தில் தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு அமைப்பு ரணிலை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். எதற்காக? எங்களுடைய வழக்குகளை, எங்களினுடைய லஞ்ச ஊழல்களை மறைப்பதற்கு சரியான நபரை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம்.
மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தினர் பல்வேறு சொத்துக்களை உகண்டாவிலே பதுக்கி வைத்திருக்கின்றார்கள். பல கோடிக்கணக்கான பணம் அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. ஆகவே இப்பொழுது anurakumaradissanayake ஜனாதிபதி அவர்களுக்கான நேரம் இது. இவற்றை வெளிக்கொண்டு வர வேண்டும், இவற்றை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு விடயத்தை பகிரங்கமாக வைத்திருக்கின்றார். ஜனாதிபதி என்ன பதில் கூறப்போகின்றார்?
தெரிந்த முகங்களினால் பாராளுமன்றம் அமைக்க வேண்டுமாயின் தற்பொழுது இருக்கும் இதே திருடர்களைத்தான் நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கும்.
நிறைய விவரங்கள் அவர் திரட்டியிருந்தார். ஒன்று இரண்டு அல்ல, நினைக்கிறேன் 500க்கும் மேற்பட்ட ஃபைல்கள் அந்த மேசையில் இருந்தது. நான் கூட அந்த சந்திப்பு, ஊடக சந்திப்புக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது அந்த ஃபைல்களுக்கு இன்று என்ன ஆனது, அது குறித்து ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் ஏதேனும் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றாரா? இந்த ஃபைல்கள் இருந்த பெயர்கள் அனைத்தும் கைது செய்வதற்கான ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கின்றதா என்பது குறித்து ஏதேனும் தகவல்கள் இருக்கின்றதா? கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். ஜேவிபிக்கும் சரி என்பிபிக்கும் சரி தமிழ் இளைஞர்களுடைய ஆதரவு இருக்காது, இல்லை என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
கஜேந்திரகுமார் அவர்களுக்கு நான் கூற விரும்பும் விடயம் என்னவென்றால்,
lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று எங்களுடைய கலையகத்திற்கு வருகை தந்திருக்கின்றார் தேசிய மக்கள் சக்தியின் ஒரு முக்கியமான நபர். தெரியும், தேர்தல் பிரச்சார காலங்களில் இவர் ஒரு மொழிபெயர்ப்பாளராக பல மேடைகளில் நாங்கள் இவரை பார்த்திருக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் விவரமாக நேரடியாக அவரோடு பேசலாம். நிறைய விடயங்கள் என்று பேச இருக்கின்றது. தற்பொழுதைய அரசாங்கத்தின் நிலவரங்கள், நிலைப்பாடுகள், எதிர்கால திட்டங்கள் என்னவென்பது குறித்தாக நேரடியாக பேசலாம். எங்களோடு இணைந்திருக்கின்றார் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய புத்திஜீவிகள் அமைப்பின் வடமாகாண ஒருங்கிணைப்பாளர் திரு அருள் கோகிலன் அவர்கள் எம்மோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கிறேன், உற்சாகமா இருக்கு.
நன்றா உற்சாகமா இருக்கீங்க, பேசுறதுக்கு ரெடி. ஓகே, முதல்ல கேட்க வேண்டும், அருள் கோகிலன் மருத்துவ பட்டம் பெற்ற ஒருவர், MBBS, சரி? ஆகவே நீங்கள் இப்பொழுது ஒரு வைத்தியராக கடமை ஆற்றாமல் அரசியல் பாதையிலே பிரவேசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய பயணம் அரசியல் நோக்கியதாக இருக்கின்றது. என்ன காரணம்? ஏன் மருத்துவத்தை விட்டு அரசியல் பாதை, என்ன காரணம்?
உண்மையான நிலை என்னன்னு சொன்னான்னா, இன்று எங்களுடைய நாட்டின் சுகாதார சேவை மட்டுமல்ல, இதே போன்று இந்த நாட்டை வீழ விடாமல் காப்பாற்றி கொண்டு நடத்தி கொண்டு செல்லும் அத்தியாவசிய சேவைகள் அனைத்தும் இன்று இயங்குவது மிகவும் மிகவும் கவலைக்கிடமான ஒரு நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன, இயங்கிக் கொண்டிருந்தன. அதாவது உங்களுக்கு தெரியும், கேலியர் அம்புக்வெல்ல அவர் மருந்துகளை கொள்வனவு செய்வதில் செய்த மோசடி, அது இந்த நாடு மாபெரும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்து அதனுக்குள்ளிருந்து நாங்கள் கடனை மீள செலுத்த முடியாத ஒரு வங்கரோத்தடைந்த நாடாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னும் இவர்கள் செய்த மாபெரும் மோசடி. நான் 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் என்னுடைய பட்டத்தை பெற்றுக்கொண்டேன். அதாவது எங்களுடைய பட்டமளிப்பு விழா நடந்தது. அதனுடனே நான் தீர்மானித்த விடயம், அதற்கு முதலே நான் பல காலம் இதை மனதில் சிந்தித்திருக்கின்றேன். ஏனென்றால் எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய அநேகமான சிஸ்டமிக் ப்ராப்ளம்ஸ் we have, எங்களுக்கு இருப்பது முறைமை சம்பந்தமான பிரச்சனைகள். ஏனென்றால் எங்களுடைய முறைமை எப்படியாப்பட்டது என்றால், இந்த முறைமை வந்து இந்த அரசியல் கலாச்சாரத்தை கொண்டு நடத்துவதற்காக இருக்கக்கூடிய ஒரு முறைமை. இந்த முறைமை லஞ்சம், ஊழல், மோசடி, அதே போல் பொது சொத்துக்களை வீண் விரயம் செய்தல், இதை மையப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கலாச்சாரம். ஆகவே இந்த வாகனத்தின் ஒன்று சுக்கானத்தை பிடிக்க வேண்டும், இல்லை என்றால் தடுப்பை அழுத்த வேண்டும். ஆகவே நான் ஸ்டியரிங்கை பிடித்து இந்த திசையை திருப்பி இந்த நாட்டை சரியான திசையில் கொண்டு செல்வதற்காக திசை காட்டியுடன் இணைந்து கொண்டேன்.
அருமையான விளக்கம். திசை காட்டியுடன் இப்பொழுது உங்கள் பயணம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், உங்களுடைய இப்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் குரல், தமிழ் குரல் என்று தான் உங்களை இப்பொழுது வர்ணிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எப்படி உங்களுக்கும் NPPக்குமான தொடர்பு எங்கே ஆரம்பிக்கின்றீர்கள்?
நான் மருத்துவ பட்ட பெறுவதற்காக யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தில் 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் நான் சேர்ந்து கொண்டேன். டிசம்பர் மாதத்திலிருந்து சைட்டம் தொடர்பான போராட்டம் ஆரம்பமாகின்றது, அது சூடுபிடிக்கின்றது. ஆகவே ஒரு 14 மாதங்கள் எங்களுடைய கல்வி நடவடிக்கைகள் இடர்பட்டிருந்தன. அந்த போராட்டத்தின் ஊடாக நான் பல விதமான நபர்களை, புதிய நபர்களை சந்தித்துக் கொண்டேன். எங்களுடைய அந்தர் விஸ்வவித்யா அந்தரேன்னு சொல்லுவாங்க, அதாவது அனைத்து பல்கலைக்கழக மாணவர், அதை சேர்ந்த மாணவர்களை, அதே போன்று வேறு வேறு பல்கலைக்கழக மாணவ ஒன்றியங்களை, அதே போன்று சோசலிச
அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், இளைஞர்கள்,
இளைஞர் சங்கம், சோசலிச மாணவர்கள் சங்கம், இவர்களை சந்தித்த பொழுது அதன் பின் நான் அப்படியே அவர்களுடைய கிளாஸ், அவர்கள் வகுப்புகள் எடுப்பார்கள். அப்படி ஒரு வகுப்புக்கு சென்ற பொழுது நான் மிகவும் ஆசைப்பட்டு, நான் இப்படியான ஒரு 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 கூட்டம், இப்படியான ஒரு ஆக்கள் இந்த இலங்கையில் இருக்கிறார்கள், எங்களுடைய மாணவர் சமூகத்துக்குள் இப்படியான புதிய தேடல்களை உடைய மிகவும் இன்ட்ரெஸ்டான, மிகவும் நல்ல சுவாரஸ்யமான விடயங்களை பேசக்கூடிய நபர்கள் இருக்கின்றார்கள். அது எனக்கு மாபெரும் ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தியது.
ஆகவே நீங்கள் கூறிய பதிலிலிருந்து பல்கலைக்கழகத்திலிருந்து தேசிய மக்கள் சக்தியின் தலையீடுகள் இருக்கின்றது. அதாவது இந்த அந்தரியாக இருக்கலாம், போராட்டங்களாக இருக்கலாம், இதன் பின்னணியில் தேசிய மக்கள் சக்தி இருந்திருக்கின்றது.
அதாவது அந்த காலத்தில் தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு அமைப்பு இருக்கவில்லை.
JVP,
மக்கள் விடுதலை முன்னணி, மக்கள் விடுதலை முன்னணி. அதாவது இதை நாங்கள் இவ்வாறு தான் சிந்திக்க வேண்டும். அதாவது எங்களுடைய கல்வி முறைமையின் ஊடாக நீங்கள் மாபெரும் உயரங்களுக்கு, சிகரங்களுக்கு போயிருக்கலாம். நீங்கள் ஒரு வைத்தியராக, ஒரு பொறியியலாளராக, ஒரு மாபெரும் ஒரு விஞ்ஞானியாக கூட வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த கல்வி முறைமையினூடாக சில விடயங்கள் தொடர்பான தெளிவு உங்களுக்கு இருந்து மறுக்கப்பட்டிருக்கு. எங்களுடைய கல்வி முறைமை மூலம் உங்களுக்கு கொடுக்கப்படாத ஒரு அறிவு புதிதாக வரும் பொழுது இவ்வளவு காலம் உங்களுடைய கண்ணோட்டமே மாறிவிடும். இந்த உலகத்தை நீங்கள் பார்க்கும் விதம் மாற்றப்படும். ஏன் இவ்வளவு காலம் நான் நினைத்து கொண்டிருந்த உலகத்தை விட அதன் பின் அத்துடன் இணைந்த பல செயற்பாடுகள் இருக்கின்றன. அதை நான் அறியாமல் இருந்திருக்கிறேன் என்ற பொழுது you feel blind, உங்களுக்கு குருடன் போல இருந்திருக்கிறேனே என்ற ஒரு எண்ணம் வரும். அதனால் தான் அரசியலில் ஒரு மாபெரும் ஆர்வமும் அதை செயற்பட வேண்டும் என்ற எண்ணமும் வந்தது.
இப்பொழுது எதிர்க்கட்சிகள் ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்களுக்கு ஒட்டுமொத்த வாக்குகளில் 42 வீதமான வாக்குகள் தான் கிடைத்திருக்கின்றது. மிகுதி அனைத்துமே அப்படி பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றது. கூடுதலாக சஜித் பிரேமதாசவுக்கும் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். ஆகவே இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? மக்களுடைய அமோக வரவேற்பு ஜனாதிபதி anurakumaradissanayakeவுக்கு இருக்கிறதா?
இப்படி நான் இதை பார்க்கின்றேன். அதாவது இதுவரை இலங்கையில் இதுதான் முதல் தரம் இலங்கையில் இரண்டாவது வாக்கெடுப்பு சுற்றிற்கு ஒரு ஜனாதிபதி தேர்தல் செல்வது.
ஆமாம்.
வழமையாக இலங்கையில் ஏதாவது ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் பொழுது அது எப்படியான பின்னணியில் நடைபெறுகின்றது என்றால், ஒருவருக்கு எதிராக இவரை தோற்கடிக்க வேண்டும் என்று ஒன்று மக்கள் வேலை செய்கிறார்கள், அல்லது கட்டாயம் இவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று மக்கள் செயற்படுகின்றார்கள். ஆகவே 50% பெற்று உருவாகும் ஒவ்வொரு ஜனாதிபதியும் இந்த 50% மக்களின் பிரதிநிதியாகவே இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், கோட்டாபய ராஜபக்ச மிகவும் ஒரு தவறாக அதில் கூறியிருந்தார், நான் சிங்கள மக்களினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, சிங்கள பௌத்த மக்களினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி, ஆகவே என்னால் தைரியமாக நின்று எந்த முடிவையும் எடுக்க முடியும் என்று அவர் கூறியிருந்தார்.
ஆனால் நான் இதை பார்க்கின்றேன். இப்பொழுது நீங்கள் இரண்டாம் சுற்றிற்கு சென்று ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது நீங்கள் உண்மையில் உங்களுக்காக உங்களுடைய வேலை திட்டத்தை வெற்றி பெற செய்வதற்காக வாக்களித்த மக்கள் மட்டுமல்ல, வேறொருவரை தேர்ந்தெடுத்து, அதாவது உங்களை தேர்ந்தெடுக்காமல் வேறொருவரை தேர்ந்தெடுத்த மக்களினதும் வாக்குகளுக்கு நீங்கள் இப்பொழுது பொறுப்பு கூறக்கூடிய ஒரு ஜனாதிபதி. அதைத்தான் அனுர தோழரும் சொல்லியிருந்தார். எனக்கு வாக்களிக்காத மக்களினதும் நலன்களை தேடி அறிந்து அதை செயற்படுத்தக்கூடிய அவர்களுக்கும் பொறுப்பு கூறும் ஒரு ஜனாதிபதியாக நான் இருப்பேன் என்று. ஆகவே நான் நினைக்கிறேன், இந்த மக்கள் ஆணை 50% பெற்று வரக்கூடிய ஒரு மக்கள் ஆணையை விட மிகவும் சிறந்தது. ஏன்? இது மக்கள் மயப்பட்டது, மாற்று கருத்துகள் ஒன்றாக சேர்ந்து உருவாகும் ஒரு மக்கள் ஆணை. ஆகவே இந்த மக்கள் ஆணை அதை விட மிகவும் பிரபல்யமானது என்பதே எங்களுடைய கருத்து.
எங்களுக்கு தெரியும், காலி முகத்திடலிலே இடம்பெற்ற அரகல போராட்டக்களம், கோட்டா கோகம இவ்வாறான மாபெரும் இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு பின்னால் JVP அமைப்பும் இருந்தது. நிச்சயமாக அதில் இருந்தவர்கள், முன்னணியில் இருந்தவர்கள் இன்று ஜனாதிபதி செயலகத்திலே பல பிரதான பதவிகளை வகித்து வருகின்றார்கள். அது வேறு. இப்படி இருக்கும் நிலையில் அன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவருக்கு முடியாமல் நாட்டை விட்டு சென்றதும் இந்த ஆட்சியை பொறுப்பேற்குமாறு அழைப்பு விடுக்கின்றார். ஏன் அன்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் anurakumaradissanayake அவர்கள் முன்வரவில்லை?
தற்பொழுது நீங்கள் கூறுகின்றீர்கள், நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஜனாதிபதி இந்த அழைப்பை யாருக்கு விடுத்திருக்கின்றார்? அவர் அந்த அழைப்பை விடுத்திருப்பது அவர் எழுதியிருக்கக்கூடிய புத்தகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அந்த புத்தகத்தில் அவர் கூறுகின்றார், நான் சரத் பொன்சேகாவுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றேன், ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பை விடுத்திருக்கின்றேன், சஜித் பிரேமதாசாவுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றேன்.
சஜித் பிரேமதாஸ் அவர்கள்.
அந்த புத்தகத்தில் anurakumaradissanayake அழைப்பு விடுத்ததை பற்றி எந்த ஒரு வாக்கியமும் கூறப்படவில்லை. முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், இங்கு மக்கள் இந்த போராட்டத்தை நடத்தியது இன்று மக்களினுடைய ஆணைக்கு, மக்களினுடைய மாபெரும் எண்ணத்திற்கு எதிராக இந்த பாராளுமன்றம், இந்த ஜனாதிபதி செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆகவே நாங்கள் இந்த போராட்டத்திற்கு முன் மே 11ஆம் தேதி நாங்கள் ஒரு வேலை திட்டத்தை முன்வைத்திருந்தோம். என்ன? நாங்கள் இந்த அரசாங்கத்தை பெற்றுக்கொள்ள தயார், நாங்கள் பிரதமராக செயற்பட தயார், இதுதான் எங்களுடைய வேலை திட்டம், நாங்கள் இப்படியான ஒரு அமைச்சரவையை கொண்டு இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாங்கள் முன்னோக்கி செல்ல தயார் என்று. யாரும் அதை ஏற்றுக்கொள்ளும் தருணத்தில் இருக்கவில்லை. அதன் பின் இவர்கள் வந்து சொல்கின்றார்கள், பாராளுமன்றத்தினூடாக புதிய ஒரு ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்வு நடைபெறுகின்றது, அந்த தேர்வில் நாங்கள் பங்களிக்கின்றோம், நாங்கள் பங்கெடுத்தோம். ஆகவே நாங்கள் இதை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கவில்லை என்று கூறுவது மிகவும் தவறான ஒரு விடயம். இங்கு அந்த பெற்றுக்கொள்ளல் என்பது என்ன? அவரின் லஞ்ச ஊழல்களை மறைப்பதற்கான ஒரு மாற்று நபரை நியமிப்பது. எங்களை நியமிக்கப் போவதில்லை என்பதை பசில் வெளிநாட்டிலிருந்து அவர் இறங்கி வரும் பொழுதே அவர் கூறினார். என்ன கூறினார்? நாங்கள் அவர் வந்து கூறினார், ரணிலை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். அவர் வந்து இதை பாரம் எடுத்தார் அல்ல, ரணிலை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். எதற்காக? எங்களுடைய வழக்குகளை, எங்களினுடைய லஞ்ச ஊழல்களை மறைப்பதற்கு சரியான நபரை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஆகவே அந்த தருணத்தில் அந்த சரியான நபர் தோழர் அல்ல.
நேற்றைய தினம் நாங்கள் பார்த்தோம், நாமல் ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதி வேட்பாளர் ஆக போட்டியில் இருந்தவர் ஒரு ட்வீட் பதிவை மேற்கொள்கின்றார். என்னவென்றால், ஜனாதிபதி பிரச்சார காலங்களிலும் சரி, அதற்கு முன்னதாகவும் சரி, ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் ஒரு விடை தெரிவித்தார். மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தினர் பல்வேறு சொத்துக்களை உகண்டாவிலே பதுக்கி வைத்திருக்கின்றார்கள், பல கோடிக்கணக்கான பணம் அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. ஆகவே இப்பொழுது anurakumaradissanayake ஜனாதிபதி அவர்களுக்கான நேரம் இது, இவற்றை வெளிக்கொண்டு வர வேண்டும், இவற்றை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு விடயத்தை பகிரங்கமாக வைத்திருக்கின்றார். ஜனாதிபதி என்ன பதில் கூறப்போகின்றார்?
ஓகே, இங்கு நாமல் ராஜபக்ச செய்திருப்பது என்னவென்றால், ஒரு தன்னை நோக்கி ஒரு அவதானத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்த செயற்பாட்டை செய்திருக்கின்றார். அவருக்கு எதிராக மட்டுமல்ல, அவருடைய குடும்பம், அந்த முழு கூட்டத்திற்கும் எதிராக சரியான முறையில் விசாரணைகள் நடைபெற்று முடிவடைந்தவை இருக்கின்றன. அதேபோல் நடைபெற்றுக் கொண்டே விசாரணைகள் பல இருக்கின்றன. நான் முதலில் கூறியது போலவே காம்ப்ரிஹென்சிவ் அசஸ்மெண்ட் ஒன்று இங்கு செய்யப்பட வேண்டும். அதாவது இவற்றுக்கு இடையில் இருக்கக்கூடிய சம்பந்தங்கள் என்ன, இங்கு விற்பனை செய்து பெற்றப்பட்ட மோசடி எங்கு கொண்டே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, எங்கே அந்த பணம் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டிருக்கின்றது, இடையில் எத்தனை கை மாறி இருக்கின்றது, இதுபோல பல விடயங்கள் இருக்கின்றன. ஆகவே இவை இலகுவானவையும் அல்ல. அதே போன்று இதற்கு பின்னால் இப்ப இது வந்து ஒயிட் கொலர் கிரைம் என்று நாங்கள் கூறுகின்றோம். என்ன வெள்ளை ஒயிட் கொலர் கிரைம். ஆகவே இவை என்னவற்றில் இருக்கின்றன என்றால், இப்போ எங்கள் ஊரில் நீங்கள் ஒரு டிவியை களவெடுத்தீர்கள், வீட்டை வந்தாச்சு, டிவி இருக்கு, உங்களை பிடிச்சி வச்சாச்சு. ஆனால் இது அப்படி அல்ல. டாக்குமெண்ட்ஸின் ஊடாக இங்கிருந்து பங்குகளை வாங்கி அந்த பங்குகளை வேறொரு இடத்தில் விற்றிருக்கிறார். ஆனால் இடையில் இவ்வாறான ஒரு கமிஷன் நடந்திருக்கின்றது. ஆகவே இவை சரியான முறையில், அதாவது இதற்கு முதல் உங்களுக்கு தெரியும், பல வழக்குகள் தொடரப்பட்டன. அந்த வழக்குகள் நீதிபதியின் கையில் சென்றவுடன் அவை டெக்னிக்கல் ஃபால்ட் காரணமாக நிராகரிக்கப்பட்டன. ஆகவே எந்த விதமான டெக்னிக்கல் ஃபால்ட்டும் வராத விதத்தில் மிகவும் நேர்மையான முறையில் முழுமையாக உங்களுக்கு எதிராக வழக்கு பதியப்படும். ஆகவே நீங்கள் பொறுத்திருங்கள், எங்களுடைய அரசாங்கம் கை வந்தவுடன் உங்களுக்கான கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகும்.
ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னால், எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கின்றது, 16 ஆயத்தனையில் வைத்து நிறைய எக்கச்சக்கமான ஃபைல்களை கையில் கொண்டு ஒவ்வொரு ஃபைலிலும் ஒவ்வொரு பெயர்கள் இருந்தது. அந்த பெயர்களுக்கு பின்னர் இருக்கின்ற ஊழல் மோசடிகள் குறித்து நிறைய விவரங்கள் அவர் திரட்டியிருந்தார். 1 2 அல்ல, நினைக்கிறேன் 500க்கும் மேற்பட்ட ஃபைல்கள் அந்த மேசையில் இருந்தது. நான் கூட அந்த சந்திப்பு, ஊடக சந்திப்புக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது அந்த ஃபைல்களுக்கு இன்று என்ன ஆனது, அது குறித்து ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் ஏதேனும் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றாரா? இந்த ஃபைல்கள் இருந்த பெயர்கள் அனைத்தும் கைது செய்வதற்கான ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கின்றதா என்பது குறித்து ஏதேனும் தகவல்கள் இருக்கின்றதா?
கட்டாயமாக இந்த அனைத்து கோப்புகளுக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். அதில் இரண்டாவது கேள்விக்கு இடமில்லை. அந்த நடவடிக்கை எடுக்கப்படுவது தொடர்பாக நாங்கள் இப்பொழுதே அதை வெளியிடுவதற்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, இன்னும் அதற்கான வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன. அதாவது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது தொடர்பான வழக்குகள் இன்னும் மந்தகதியான நிலையில் இருக்கின்றன. ஆனால் நாங்கள் அரசாங்கத்தை எடுத்த பிறகு தற்பொழுது ஒரு இடைநிலை அரசாங்கம் இருக்கின்றது. எங்களுடைய அரசாங்கம் சரியான வழியில் 3/2 பெரும்பான்மையுடன் வரும் பொழுது நாங்கள் எங்களுடைய அரச யந்திரத்தை வினைத்திறனாக செயற்படக்கூடிய ஒரு விதமாக மாற்றுவோம். அதற்கு பின் எங்களினால் இலகுவாக இதை தொடர முடியும். அதாவது இந்த அனைத்து ஃபைல்களில் இருக்கக்கூடிய ஊழல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும்.
எனக்கு தெரியும், காலி முகத்திடல் ஆர்ப்பாட்ட களம். இந்த ஆர்ப்பாட்ட களத்தின் நாங்கள் ஆரம்பத்திலே ஒரு சில விடயங்கள் பேசினோம். இந்த ஆர்ப்பாட்ட களம் எவ்வளவு முக்கியம் வாய்ந்ததாக இருந்தது நீங்கள் ஆட்சி இப்படி காரணம், ஆர்ப்பாட்ட களத்தை நாங்கள் கண்டோம். எதிர்க்கட்சி தலைவராக இருந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அங்கு ஆர்ப்பாட்ட களத்துக்கு மே 9ஆம் தேதி பிரவேசித்த பொழுது அவர் தாக்கப்படுகின்றார். அதிலும் ஜேவிபியை சார்ந்த ஒரு சில முக்கிய நபர்கள் முன்னிலையில் இருந்தாக இதற்கு நாங்கள் முன்னதாக செய்த நேர்காணல்களில், இன்றைய நேர்காணல்களில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தார்கள். எப்படி அமைந்தது? இது ஒரு சூழ்ச்சியா அல்லது திட்டமிட்ட செயலா? எப்படி?
இது திட்டமிட்ட ஒரு சூழ்ச்சி. புரிந்து கொள்ளுங்கள், இந்த நாட்டில் ஜேவிபி சேர்ந்த இளைஞர்கள் வன்முறையை தூண்டுகிறார்கள், அவர்கள்தான் வன்முறை செயற்பாட்டில் ஈடுபடுகிறார்கள் எனும் ஒரு தவறான கருத்தை இவர்கள் விதைக்க முன்னிடுகிறார்கள். இதேதான் நான் முதல் கூறியது போல வரலாறு தொட்டு அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆகவே இவர்களுடைய பாணி மாறவில்லை. அன்று கூட மே 9ஆம் தேதி மஹிந்த ராஜபக்சவின் கூட்டத்தில் வந்து அவர்களுக்கு குடிக்க கொடுத்து அவர்களுக்கு தேவையான எல்லா போதைகளையும் வழங்கி கையில் ஆயுதங்களையும் வழங்கி சென்று இவர்களை தாக்குங்கள் என்று அனுப்பி வைத்தார்கள். அனைத்து ஊடகங்களும் அவற்றை வீடியோ செய்து வெளியிட்டிருக்கின்றன. ஆகவே அம்பலமாக அவர்களுடைய நிர்வாணம் தெரியும் இடத்தில் கூட அவர்கள் தயக்கம் இல்லாமல் அந்த செயற்பாட்டை செய்திருக்கிறார்கள். அதற்கு பின் மக்கள் ஒரு மாபெரும் அழுத்தத்தில் இருந்த மக்கள், அந்த அழுத்தம் அந்த அணைகளை உடைத்து கொண்டு வெள்ளம் பெருகிய பிறகு அதை எதையும் தனித்தனியாக பார்க்க போவதில்லை, அடித்து துவைத்து கொண்டுதான் போக போகின்றது. அதுதான் மே 9ஆம் தேதி நடந்த விடயம். ஆனால் அதற்கு பிறகு நான் சொல்கிறேன், ஜூலை மாதம் நடந்த கோட்டாபய ராஜபக்சவை விரட்டி அடிப்பு, அது இந்த நாட்டு இளைஞர்களும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு மாபெரும் எம்பவர்மெண்ட்டை கொடுத்த, அவர்களுக்கு வலு சேர்த்த ஒரு செயற்பாடு.
ரைட். இப்பொழுது ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்களுக்கு மக்கள் ஆணையை வழங்கிவிட்டார்கள். அடுத்ததாக அவருக்கு ஒரு பெரும்பான்மை கொண்ட அரசாங்கத்தை தான் உருவாக்க வேண்டியிருக்கிறது. இந்த நிலையில் ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்களுக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கிறது. அவர் தேர்தல் பிரச்சார மேடைகளில் கூறிய பல விடயங்களில் முக்கியமானவை தான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், வசீம் தாஜுதீன் படுகொலை, லசந்த விக்ரமதுங்க படுகொலை, குமார் நடேசன், அதே போல் காணாமலாக்கப்பட்டோர்கள், இவ்வாறானவர்களுக்கு இந்த விவகாரங்களின் பின்னணியில் இருக்கும் உண்மைகள் என்ன, இவற்றுக்கு ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பில் ஜனாதிபதி இருக்கின்றார். என்ன நடக்கும்? இவற்றுக்கு ஒரு முறையான தீர்வினை பெற்றுக் கொடுப்பாரா? அது முடியுமான ஒரு நிலையில் தான் இருக்கின்றதா? எப்படி?
ஒரு சுயாதீனமான ஒரு நீதித்துறையை நாங்கள் உருவாக்குவோம். அந்த நீதித்துறையில் இருக்கும் நீதவான்களுக்கும் அதில் செயற்படும் அதிகாரிகளுக்கும் பயம் இல்லாமல் தங்களுடைய செயற்பாட்டை சரிவர செய்வதற்கான பின்னணியை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம். ஆகவே அந்த பின்னணியில் கட்டாயமாக இந்த அனைத்து வழக்குகளுக்கும் தீர்வு காணப்படும். அதே போன்று நீங்கள் காணாமலாக்கப்பட்டவர்களை பற்றி கூறுகின்றீர்கள். இந்த நாட்டில் எங்காவது சமூக புதைகுழிகள் இருக்குமாயின் அந்த புதைகுழிகள் கண்டறியப்பட்டு அதில் இருக்கும் எச்சங்கள் மரபணு பரிசோதனை மூலம் அடையாளம் காணப்பட்டு அந்த அவர்களின் சொந்தங்களுக்கு அந்த எச்சங்கள் மீண்டும் அனுப்பப்படும் அவர்களுடைய மரண சான்றிதழ் உடன். அது மட்டுமல்லாமல் அந்த நடைபெற்ற செயற்பாடு தொடர்பாகவும் அந்த நிகழ்வின் பின்னணி தொடர்பாகவும் இருக்கும் அனைத்து உண்மைகளும் இன்று வெளிக்கொண்டு வரப்படும். அதுதான் நாங்கள் கூறுகின்றோம், உண்மைகளை அறிய வேண்டிய ஒரு ஆணைக்குழுவை இங்கு உருவாக்க வேண்டிய தேவை அதுதான்.
இறுதியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். ஜேவிபிக்கும் சரி என்பிபிக்கும் சரி தமிழ் இளைஞர்களுடைய ஆதரவு இருக்காது, இல்லை என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
கஜேந்திரகுமார் அவர்களுக்கு நான் கூற விரும்பும் விடயம் என்னவென்றால், இதுவரை இளைஞர்கள் உங்கள் பக்கத்தில் நிற்பது வேறு ஒரு மேடை இல்லாததுனால். இன்று கூட உங்கள் மேடையில் சாதாரண எந்த ஒரு இளைஞருக்குமான ஒரு பயணப்பாதை அங்கு இல்லை. ஏதோ ஒரு மாணவர் அமைப்பின் தலைமைத்துவத்தை பெற்றுக்கொண்ட அதில் ஏதாவது ஒரு அங்கம் வகிக்கக்கூடியவர்களுக்கு தான் அங்கு இடம் இருக்கின்றது. நாங்கள் கூறுவது இது ஒரு சுதந்திரமான அரசியல் மேடை. இங்கு தமிழ் இளைஞர்கள் ஏன் எங்களுடன் இணைய வேண்டும்? இந்த இயக்கம் எங்களுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த விரிசலினை நாங்கள் நிரப்ப வேண்டுமாயின் தமிழ் இளைஞர்கள் இந்த இயக்கத்துடன் சேர்ந்து செயற்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த இயக்கத்தின் சிந்தனை, அதே போல் எங்களுடைய நாங்கள் பயணிக்க விரும்பும் நோக்கம் சரியான முறையில் நிலைப்படுத்தப்படும் இந்த தமிழ் சமூகத்துடன்.
ரைட். இப்பொழுது அடுத்ததாக நாங்கள் இறுதியான விடயத்துக்கு வரலாம். நடைபெறப் போகின்றது பாராளுமன்ற தேர்தல் நவம்பர் 14ஆம் தேதி. இப்பொழுது எதிர்க்கட்சிகள் அனைத்தும் தயாராகி வருகின்றார்கள். எப்படி போட்டியிடுவது, கூட்டணி சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் பார்க்கக்கூடிய தமிழரசு கட்சி போட்டியிடப் போகின்றது. என்ன மாதிரியான உங்கள் நிலைப்பாடு, உங்கள் தரப்பிலிருந்து நீங்கள் எப்படி கண்ணோக்கின்றீர்கள்? மீண்டும் தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள், சிடபிள்யூசியை சார்ந்தவர்கள், முஸ்லிம் காங்கிரஸ் சார்ந்தவர்கள், ஐக்கிய மக்கள் சக்தி சார்ந்தவர்கள், ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்தவர்கள் மீண்டும் அந்த நபர்கள், பிரதானமானவர்கள் பாராளுமன்றம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா?
இன்று நாங்கள் மக்களுக்கு கூறுவது, இந்த நாட்டில் மிகவும் தெளிவான ஒரு விரிசல் உருவாக்கப்பட்டு விட்டது. அதாவது இன்று இதுவரை ஒவ்வொரு கட்சிகள், ஒவ்வொரு வேலை திட்டங்கள், விதம் விதமான நிறங்களில் திரிந்தவர்கள் எல்லாம் இன்று ஒரே கூட்டத்தில் சேர்ந்து நாங்கள் இந்த ஊழல் அரசியல், இந்த தவறான அரசியல் கலாச்சாரத்தின் பிரதிநிதிகளாக ஒன்றுபட்டு நிற்கிறார்கள். அதே போல் அதற்கு எதிராக புதியதொரு அரசியல் கலாச்சாரத்தை முன்னிறுத்தி இந்த நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தி மக்கள் எதிர்பார்க்கும் ஒரு அரசியலை உருவாக்குவதற்கு தயாராக ஒரு அணி நிற்கின்றது. அது தேசிய மக்கள் சக்தி. ஆகவே இன்று இந்த நாட்டில் சரியான டிவைட் இன்று தெளிவாக இருக்கின்றது. இவர்கள் ஊழல்வாதிகள், இவர்கள் இந்த நாட்டின் இருக்கும் முறைமையை பாதுகாக்க நினைப்பவர்கள். நாங்கள் சுத்தமானவர்கள், புதியவர்கள், கனவுகளுடன் இந்த பாராளுமன்றத்திற்கு வருகின்றோம், ஒரு புதிய ஒரு இலங்கையை உருவாக்க. ஆகவே மக்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த பழைய சம்பிரதாய அரசியல்வாதிகளின் அரசியல் பயணத்தை இந்த நாட்டின் வரலாற்றிலிருந்து துடைத்தெறிய தயாராக வேண்டும் என்று நான் மக்களிடம் கேட்கின்றேன். ஆகவேதான் இன்று இலங்கையின் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் ஒரு ஒருமைப்பட்ட மனநிலைக்கு வர வேண்டும். நாங்கள் அனைவரும் இந்த மாற்றத்துக்கு தயார் என்று எங்களுடைய மக்கள் பதிலளிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய வேண்டுகோள்.
ஆகவே இதுவரை நேரம் எங்களோடு இணைந்திருந்து எங்களுடைய கழகத்திற்கு வருகை தந்து எங்களுடைய கேள்விகளுக்கு ஒரு விளக்கமான விரிவான பதில்களை வழங்கியிருந்தார் அருள் கோகிலன் அவர்கள். ஆகவே இணைந்திருந்து தந்த பதில்களுக்கு நன்றிகள்.
நன்றி.
தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இதே போன்று பல்வேறு இன்னும் பல விசேட நேர்காணல் நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்தும் வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். lankasri செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருளுடன் நான் டில்ஷான் வின்சன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.